அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம யூஸ் பண்ணிட்டுங்க தினசரி தூக்கி போடுற தேங்காய் தொட்டி என்ன விலைக்கு விற்கிதுன்னு பார்க்கலாமுங்க. அதே மாதிரிங்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கொப்பரை வந்து களம் போட்டு உடச்சி கொப்பரையை தனியாக பிரித்து தொட்டி தனியாக பிரித்து போட்டிருப்பாங்க. அவங்களுமே வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் தொட்டியை கொண்டு வந்தீங்கன்னா நல்ல விலைக்கு விற்றுட்டு போகலாமுங்க. அவங்களே விற்பனை செஞ்சு கொடுப்பாங்க. தொட்டி விற்கிற கமிஷன் எதுவும் கிடையாதுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கவந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தான் தொட்டி வியாபாரம் நடக்குதுங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இங்கே விவசாயிகள் அல்லது யாரோ ஒருத்தர் தொட்டியை கொண்டு வந்தாங்கனாலுமே தொட்டியை வந்து விற்று கொடுத்துருவாங்க. நீங்கள் தொட்டியை விற்பனை செய்யறதுக்கு வரும்போது கொண்டு வரக்கூடிய ஆவணங்கள் வந்துங்க உங்களுடைய ஆதார் கார்டு நகலும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகல் தெளிவாக அக்கௌண்ட் நம்பரும் IFSC கொடுத்துருக்கிற மாதிரி கொண்டு வரணுங்க. இந்த வாரங்க அதாவது 7/11/2025 அன்னைக்கு நம்ம கவந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் தொட்டி ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 115 கிலோ தேங்காய் தொட்டி விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க. தொட்டி தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக 26 ரூபாய் 25 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி தொட்டி வரது பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குதுங்க. எத்தனை கிலோ தொட்டி கொண்டு வந்தாலுமே இங்கே வந்து விற்பனை செஞ்சு கொடுப்பாங்க. வாங்குறதுக்கு நிறைய பேர் வியாபாரிகள் வருவாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரிங்க உங்கள் பகுதியில் லோக்கலில் வீடு வீடாக வந்து தொட்டி எடுப்பாங்க. அவங்க என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க, இல்லை பழைய இரும்பு கடையில் கொண்டு தொட்டி கொண்டு போட்டால் என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த தொட்டி எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அதனுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்க. நிறைய பேர் வந்து தொட்டி வந்து எந்த ஒரு உபயோகம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அதிலிருந்து பணம் சம்பாதிக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. தொட்டியிலிருந்து எந்த வகையில் பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.